உயிர்காக்கும் மருந்துகளையும் உடல் பாகங்களையும் விரைந்து எடுத்துச் செல்லும் வகையில் அதிநவீன ட்ரோனை உருவாக்கியிருக்கிறார் தஞ்சாவூரைச் சேர்ந்த பொறியியல் பட்டதாரி ஒருவர். அது குறித்து இந்த செய்தி தொகுப்பில் விரிவாக பார்க்கலாம்.
விமான வடிவத்தில் அமைக்கப்பட்டுள்ள இந்த ட்ரோனை தான் மருத்துவ பயன்பாட்டுக்காக உருவாக்கி இருக்கிறார் தஞ்சை மருத்துவக் கல்லூரி பகுதியைச் சேர்ந்த தினேஷ் எனும் இளைஞர். ஜெர்மனியில் வானூர்தி பொறியியல் படிப்பை முடித்து நெதர்லாந்து உட்பட பல்வேறு நாடுகளிலும் ட்ரோன் தொடர்பான பணிகளில் ஈடுபட்டு வந்தவர். தாய் நாட்டுக்கும் தான் பிறந்த மண்ணுக்கும் ஏதேனும் செய்ய வேண்டும் எண்ணத்தில் சொந்த ஊர் திரும்பி இந்த அதிநவீன ட்ரோனை உருவாக்கியிருக்கிறார். மருத்துவ சிகிச்சைக்காக நீண்ட தூரம் பயணம் செய்ய வேண்டிய நிலையில் சிகிச்சை தேவையானவர்களுக்கு உடனடியாக மருந்து பொருட்களை கொண்டு செல்லும் வகையில் ட்ரோனை வடிவமைத்திருக்கிறார் தினேஷ்.
ஸோ இதில் வந்து நம்ம ஃபஸ்ட்டு இதில் ப்ராஜெக்ட் நம்ம பண்ணது ட்ரோன் பார்த்தீங்கன்னா ஹெல்த் கேர் சிஸ்டம் இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை மேம்படுத்துறதுக்கு இந்த ட்ரோன் மூலமாக நம்ம வந்து மெடிக்கல் சப்ளைஸ், அப்புறம் பிளட் சப்ளைஸ், முக்கியமாக சொன்னால் ஆர்கன், இதெல்லாம் வந்து நம்ம வந்து ஒரு பிளேஸ் டு பிளேஸ் நம்ம வந்து கொண்டு போகலாம். எவ்வளோ தூரம் கொண்டு போகலான்னு பார்த்தீங்கன்னா இந்த ட்ரோன் வந்து நூற்றி ஐம்பது கிலோமீட்டர் வரைக்கும் போகும் ஒரு சிங்கிள் சார்ஜ் பேட்டரியில்.
இந்த ட்ரோனை செயலி மூலம் உலகின் எந்த மூலையிலிருந்தும் இயக்கலாம் என்பது உட்பட பல்வேறு சிறப்பு அம்சங்களுடன் வடிவமைத்து இருப்பதாக தினேஷ் தெரிவித்துள்ளார்.
நம்ம வந்து ஒரு ட்ரோன் மட்டும் கொடுக்காம ஒரு drone delivery நெட்வொர்க்காகவே நம்ம இங்கே லான்ச் பண்ணியிருக்கோம். அதில் பார்த்தீங்கன்னா மொபைல் அப்ளிகேஷன், அதாவது இந்த ட்ரோனுக்கு நம்ம இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு ஃபுட் ஆர்டர் பண்ணுவோம்ல, அந்த மாதிரி ஒரு மொபைல் அப்ளிகேஷன் வந்து நம்ம ட்ரோனுக்கு ஒரு ஹாஸ்பிட்டல் ஹாஸ்பிட்டல் பேசிக்கிறதுக்கு ஒரு மொபைல் அப்ளிகேஷன், அப்புறம் இந்த ட்ரோன் வந்து எங்கே சார்ஜ் போட்டுக்கும் அதோட வீடு எங்கே அதுவே வந்து உள்ளே ஸ்டோர் பண்ணிக்கிற மாதிரி. ஸோ அது பேர் டாக்கிங் ஸ்டேஷன். அதுக்கப்புறம் இந்த VTOL fixed wing drone. So இது மூலமாக நம்ம செவன் கேஜி ஆஃப் மெடிசன் கமாடிட்டிஸை வந்து நம்ம வந்து ஒரு பிளேஸ் டு பிளேஸ் நம்ம கொண்டு போகலாம்.
தமிழகத்தில் கிராமப்புறத்தில் உள்ள ஆரம்ப சுகாதார நிலையங்களில் ஏற்படும் உயிரிழப்புகளை தடுக்கும் வகையில் மருந்துகள், உடல் உறுப்புகள், குருதி ஆகியவற்றை நகர்ப்புற மருத்துவமனையிலிருந்து உடனடியாக எடுத்து செல்வதற்கு இந்த ட்ரோனை பயன்படுத்தலாம். விமானம் மற்றும் ஹெலிகாப்டர் மூலமாக மருத்துவ சிகிச்சைக்காக உடல் பாகங்களை எடுத்து செல்ல ஆகும் செலவு இந்த ட்ரோனை பயன்படுத்தும் போது மிக மிக குறைவு என்பது கூடுதல் பிளஸ். கிராமப்புறங்களிலிருந்து நோயாளிகளை நகர்ப்புறங்களுக்கு அழைத்து வரும் நேர விரயம், அப்படி அழைத்து வரும்போது எதிர்பாராமல் ஏற்படும் உயிரிழப்புகளை தடுப்பதில் இந்த அதிநவீன ட்ரோன் உதவிகரமாக இருக்கும் என்கிறார் தினேஷ். இத்தகைய மருத்துவ கட்டமைப்புக்கான அதிநவீன ட்ரோனை மத்திய மாநில அரசுகள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். செய்வார்களா பார்ப்போம்.